டென்ஷன் ஆகாமல் மனதை தயார் செய்யும் விஷயங்கள். சிரித்து பேசுவது உங்களுக்கு, உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு நல்லது. சிரிப்பு என்றால் வாய் வலிக்க சிரிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அது சில நேரங்களில் உங்களுடைய வேலைக்கு பாதிப்பு ஏற்படுத்திவிடும். அப்படி நடந்து கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. சிரிப்பு நம்முடைய மன அழுத்தத்தை குறைக்கின்றது. அலுவலக இடைவெளி நண்பர்களுடன் சிரித்து பேசுவதற்கு நேரத்தை ஒதுக்க வேண்டும். அதற்காக டைம் டேபிள் போட்டு சிரிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. உணவு இடைவெளிக்கு பிறகு நண்பர்களுடன் சற்று நேரம் அரட்டை அடிப்பது நல்லதே. ஓய்வு நேரங்களில் ஜோக்ஸ் சொல்வதற்கும், கார்ட்டூன் பார்ப்பதற்கும், புத்தகம் படிப்பதற்கும் முயற்சிக்கவும். இது ஓரளவிற்கு நம்முடைய மன அழுத்தத்தை குறைக்கின்றது. தூங்குங்கள். நன்றாக தூங்குவது ஓரளவிற்கு டென்ஷனை குறைக்கின்றது. தூங்குவதற்கு மாத்திரை எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக சூடான பால் பருகலாம். நன்றாக தூங்க முடியும். காபி போன்றவற்றை அருந்துவதை தவிர்க்கவும். உறவுகள். வேலைக்கு போகின்ற ஆண் பெண் இருவருமே கவனிக்க வேண்டிய விஷயம்தான் இது. வேலைத்தான் முக்கியம் என்று நினைக்கின்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. உங்களுடைய உறவில் பிரிவு ஏற்பட காரணமாக இருக்கின்றது. அப்படி ஒரு நிலைமை வராமல் பார்த்து கொள்ளும் கடமை உங்களுக்கு இருக்கிறது. வாழ்க்கை வெற்றிகரமாக இருப்பது ஆரோக்கியம், உடல் உறுதி மட்டுமல்ல, நல்ல ஒரு திட்டமும் தேவைத்தான். கணவன் மனைவி எந்த ஒரு விஷயத்தையும் ஒன்றாக தீர்மானிப்பது உங்களுடைய பிரச்சனைகளை ஓரளவு குறைத்து கொள்ள உதவும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய துணை செல்கின்ற நல்ல உபதேசங்கள் பல நேரங்களில் டென்ஷன் குறைக்க மட்டுமல்லாமல் அடுத்த நாள் வேலைக்கு நல்ல மனதோடு தொடங்குவதற்கு வழிவகுக்கும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் குடும்பத்தினரோடு நண்பர்களோடும் செலவழிப்பதால் மனதிற்கு ஆறுதலும் நிம்மதியும் இருக்கும். உடற்பயிற்சி ஓரளவுக்கு டென்ஷனை குறைக்கின்றது. இது உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்வு தருகின்றன. இந்த புத்துணர்வு மனிதனை சரிவர செயல்பட துணை புரியும். காலையிலோ மாலையிலோ மனைவியுடனோ நண்பர்களுடனோ அல்லது தனியாக ஒரு மணி நேரம் நடப்பதால் உடலில் உள்ள பாரம் குறைவது மட்டுமல்லாமல் மனதிலும் பாரம் குறையும். அலுவலகத்தில் நமக்கு பிரச்சனை ஏற்படுவதற்கான காரணத்தை புரிந்து கொள்ள முடிந்தால் ஓரளவிற்கு நம்மால் டென்ஷனாக குறைக்க முடியும். அவ்வாறு காரணத்தை அறிவதால் அதை போக்குவதற்கான மன உறுதியும் பெற முடியும். அதற்காக முயற்சிக்க வேண்டும். வேலை செய்யும் போது டென்ஷன் ஆகாமல் இருக்க உங்களை மன ரீதியாக தயார்படுத்துங்கள்.